Welcome to WAHEE T V World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். ஈரானுக்குள் அத்துமீறி நுழைந்த அமெரிக்க போர்க்கப்பல் ஈரானால் you turn. Israel மீது ஈரான் கொத்து குண்டுகளை வீசியது, சர்வதேச மன்னிப்பு சேவை குற்றச்சாட்டு. ஹமாஸ் ஒத்துழைக்கவில்லை, அமெரிக்கா கடும் குற்றச்சாட்டு. போர் நிறுத்தத்தை எட்டுவதை நோக்கமாக கொண்ட பேச்சுவார்த்தைகளை தொடர தயார் என ஹமாஸ் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். ஈரானின் கடல் எல்லை பகுதிக்குள் அமெரிக்க போர்க்கப்பல் அத்துமீறி நுழைந்தது என கூறப்படுகின்றது. இது சர்வதேச விதிமீறல் என ஈரான் தெரிவித்து இருக்கின்றது. இதனால் அமெரிக்க போர்க்கப்பலுக்கு ஈரான் எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றது. இது குறித்து ஈரானின் அரசு தொலைக்காட்சி வெளியிட்டுள்ள செய்தியில், ஓமன் வளைகுடா பகுதியில் ஈரான் கடல்வழி பகுதிக்குள் அமெரிக்க போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் பிட்ஸ்ஜெரால்ட் டூ அத்துமீறி நுழைந்துள்ளது. இதனடுத்து ஈரான் ஹெலிகாப்டர் ஒன்று புறப்பட்டு சென்று அதனை எதிர்கொண்டது என தெரிவிக்கப்படுகின்றது. அந்த ஹெலிகாப்டர் நேராக கப்பலின் மேல் பறந்து சென்றபடி அமெரிக்கா கப்பலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்கா கப்பல் செயல்பட்டிருக்கிறது. அது அங்கு ஒரு பதற்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தகவல் வெளியாகி இருக்கின்றன. ஈரான் ஹெலிகாப்டர் அந்த பகுதியை விட்டு செல்லவில்லை என்றால் அதனை இலக்காக கொள்ள வேண்டியிருக்கும் என்று அமெரிக்க போர்க்கப்பலில் இருந்து அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றன. ஈரான் விமான பாதுகாப்பு படையினர் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஹெலிகாப்டர் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு திட்டம் முழு பாதுகாப்பின் கீழ் இருக்கின்றது என்று பதிலளித்தார்கள். இறுதியாக அமெரிக்க கப்பல் தெற்கு நோக்கி நகர்ந்து பின்வாங்கி சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அமெரிக்க மத்திய படை வெளியிட்டுள்ள செய்தியில் பாதுகாப்பான மற்றும் தொழில்முறையான உரையாடலாகவே இருந்தது என்றும் அமெரிக்க கப்பலுக்கு இதனால் எந்தவித பாதிப்பும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர மற்றவை எல்லாம் பொய்யானவை. இது குறித்து தவறான தகவல்களை பரப்ப ஈரான் முயன்றுள்ளது என்று குற்றச்சாட்டப்படுகிறது. ஈரானின் எல்லை பகுதியிலிருந்து எவ்வளவு தொலைவில் அமெரிக்க போர்க்கப்பல் இருந்தது என்பது குறித்து தகவல்கள் கிடைக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நடத்தப்பட்ட போரில் போது இஸ்ரேல் மீது பரவலாக தடை செய்யப்பட்ட கொத்துகுண்டுகளை ஈரான் வீசியிருப்பதாகவும் பொதுமக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவிக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினர் ஒத்துக்கொள்ளாததால் காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை பாதியிலேயே நிறுத்தி அமெரிக்கா தனது குழுவை திரும்ப அழைத்துள்ளது. காசாவில் இருந்து இஸ்ரேல் படையினரை வெளியேற்றம் உட்பட தனது கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக உள்ளதாக கூறி இந்த செயல் திட்டத்தை ஹமாஸ் அமைப்பினர் ஏற்கவில்லை. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு தூதர் விட்காஃப் இது குறித்து கூறுகையில், ஹமாஸின் போக்கு போர் நிறுத்தத்திற்கு விருப்பமில்லை என்று காட்டுகிறது. இது அவமரியாதையாகும். பிணை கைதிகளை மீட்பதற்கும் காசாவில் அமைதியை உருவாக்குவதற்கும் மாற்று வழிகளை பரிசீலிப்போம். இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா உறுதியாக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்.
காசாவின் போரை முடிவுக்கு கொண்டு வரும் ஒரு விரிவான உடன்பாட்டை எட்டுவதற்கான தீவிர உறுதிப்பாட்டை ஹமாஸ் இன்னும் பிரதிபலிக்கின்றது என்று வலியுறுத்தி இருக்கிறது. இஸ்ரேலின் ராணுவ தாக்குதல்களை நிறுத்தவும் காசா பகுதியில் பாலஸ்தீனியர்களின் துன்பத்தை தணிக்கவும் ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதை நோக்கமாக கொண்டு தேசிய பொறுப்பு மற்றும் அதிக நிகழ்வு தன்மையுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து அணுகி வருவதாகவும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. விட்காஃபின் எதிர்மறையான அறிக்கையால் ஹமாஸ் ஆச்சரியப்படுவதாக கூறியுள்ளது. நிரந்தர போர் நிறுத்தத்தை எட்டுவதை நோக்கமாக கொண்டு நல்லெண்ணத்துடன் பேச்சுவார்த்தைகளை தொடர தயாராக இருப்பதாகவும் ஹமாஸ் வலியுறுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.